இஹான் வீம்பு பிடிச்சிக்கிட்டு கிடக்கிறாரு. வாங்கடி என் செல்ல பாப்பா வந்துருங்க. எங்கள் ஸ்ரீதேவி வந்துருங்க. எங்கள் ராஜா வந்துருங்க. எங்கள் வீட்டு சிங்கக்குட்டி எப்படி கத்தும்? அப்படியா? எங்கள் வீட்டு பூனைக்குட்டி எப்படி கத்தும்? அப்படியா? டபுள் வாட்டி கத்துமா? வாங்க செல்லக்குட்டி, வாங்கடி செல்லக்குட்டி. ஆ, அனினா வீட்டு புலிக்குட்டி எப்படி கத்து? வாங்க, எங்கள் சிறுத்தை குட்டி எப்படி கத்து? ஆ, ஃபசின் வீட்டு சிறுத்தை குட்டி கத்தாதா? கத்தாதா? இப்படி தான் கத்துமா? ம். அப்புறம் அப்புறம் அக்ஸா வீட்டு யானை குட்டி எப்படி கத்தும்? யானை எப்படிம்மா கத்தும்? கத்தாது, தெரியாது. அகதி வீட்டு குதிரை குட்டி எப்படி கத்தும்? என்னது இப்போ எல்லா குட்டியும் சைலண்ட் ஆயிருச்சா? வாங்க ராஜா வாங்க, எந்திரிச்சு வாங்கடி என் செல்லக்குட்டி, வந்துருங்க. வாங்க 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 வாங்க. 1 2. கை வலிக்குதுடா எனக்கு. ம்.